ச்சே, என்ன வெயில்.
ஐயோ,
அச்சோ, கீழே விழுந்துச்சோ.
ஆமாம், என்னோடது மட்டும் இல்லை, உன்னோடதும் தான்.
ஏ போடா.
அடிப்பாவி, ஏண்டி உங்கள் அப்பன் உன்னை நம்பி கான்வென்ட்டில் படிக்க வச்சா நீ இதை தான் கற்றுக்கிட்டு வரியா? இருடி, உன்னை எங்கள் அப்பன்ட்டு சொல்லி வைக்கிறேன்.
டேய் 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 வேணாம்டா டேய்.
யோ நைனா, உன்னை எங்கெல்லாம் தேடுறது? ஊம்புள்ள ஊம்புள்ளன்னு வார்த்தைக்கு வார்த்தை சொல்லுவியா? உம்புள்ள வார்த்தை பேசுறாயா வார்த்தை?
அப்பா இவன் பொய் சொல்றாப்பா. உன் மேல சத்தியமா நான் கெட்ட வார்த்தையே பேசல, இவன் தான்ப்பா பேசுனா.
ஐயோ பொய் சொல்லாதடி, பொய் சொல்லாத.
ஏன் நீ தான்டா பொய் சொல்ற, நீ தான் பொய் சொல்ற.
அவன் பொய் சொல்றான் ரெஃப்ரி, அவன் பொய் சொல்றான்.
டேய் நிறுத்துடா. என் புள்ளைய பற்றி எனக்கு தெரியாதா? என் தங்கத்துக்கு அப்புன்னா என்னன்னு கூட தெரியாது.
யோ நம்புயா நைனா?
அவளை பற்றி என்கிட்டே போட்டு கொடுக்குறியா? போட்டேன்னா பொழந்துடும். பாடா ஏஞ்சி பேப்பரை கொடுத்துட்டு போடா.
சிக்குவடி, சிக்காமையா போயிருவ. போயா நைனா.
The next day.
ம், யார் வர்றது? அட நம்ம அப்பன் தானா? அப்பா வராரு, இதாண்டா சான்ஸு. சிக்குனடி குள்ளச்சி. பட்டாடி சொன்னாக்கா. யோ நைனா, இப்ப பாரு உன் புள்ள லட்சணத்தை.
ஏ அறிவு கட்ட. அப்பா,
என் புள்ளைய பற்றி எனக்கு தெரியாதா? எனக்கு தெரியாதா?
ஐயோ அப்பா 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 அப்பா.
என் தங்கத்துக்கு அப்புன்னா என்னன்னு கூட தெரியாது, கூட தெரியாது.
சோலி முடிச்சு.